கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மே மாதம் 15ஆம் தேதி மங்கள வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நேரடியாக உங்கள் வீடுகளிலே சந்திப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிறைய பேர் காலையில் எழும்பி உட்கார்ந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கு. பிள்ளைகளை குறித்த எதிர்பார்ப்புகள், உங்கள் வருமானத்தை குறித்த எதிர்பார்ப்புகள், ஊழியத்தில் சில எதிர்பார்ப்புகள், இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல சில எதிர்பார்ப்புகளை ஏதோ நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எதிர்பார்த்துட்டே இருக்கிறீங்க. சிலர் நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, சிலர் நல்ல செய்தியை எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த இடத்துலேருந்து நல்ல செய்தி வரும், இங்கேருந்து ஒரு நல்ல ரிப்போர்ட்டு வரும் என்றெல்லாம் சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. இன்றைக்கி உங்களுடைய எதிர்பார்ப்பு வீண் போகாது என்று சொல்லத்தக்கதாக ஆண்டவர் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு மங்கள வார்த்தையோடு சந்திக்கிறார். எடுத்து வாசிங்க. எரேமியா 29:11, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் ஞாபகமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவைகள் தீமைக்கு ஏதுவாக முடியாது, சமாதானத்திற்கும் நன்மைக்கு ஏதுவான நினைவுகளே அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தீமையில் முடிஞ்சிருமா, இது பேக் ஃபயர் ஆகிடுமா, பேக் ஃபயர் ஆனால் என்னை ஆளே பார்க்க முடியாது அப்படின்னு எல்லாம் சிலர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நான் நல்லா எய்ம் பண்ணி கோல் பண்ணி ஒரு இதை கொண்டு போயிட்டுருக்கிற ஒரு முயற்சி எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். இது மட்டும் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா தப்பிச்சிருவேன், ஃபெயிலியர் ஆகிடுச்சு இல்லைன்னா பேக் ஃபயர் ஆகிடுச்சுன்னா நானே காலி ஆகிடுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சிலர் எட்ஜில் நின்றுட்டு சில காரியங்களை செய்திருக்கிறதை என் ஆவியிலே நான் பார்க்கிறேன். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எதிர்பார்த்திருக்கிற நல்ல முடிவை நான் உனக்கு கொடுக்கும்படி உன்னுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு துணை புரிகிற தேவனாக நான் வர்றேன். உன்னுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுகிற துணையாக நான் வர்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ இது ஒரு நல்ல விஷயம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் அதே நேரத்தில் நியாயமாக இருக்கணும், அடுத்தவங்களை அழிக்கிறதா இருக்கக்கூடாது. 4 பேருக்கு பிரயோஜனமான எதிர்பார்ப்பாக இருக்கணும். நீயும் வாழணும் அடுத்தவங்களும் வாழணுன்ற மாதிரி உள்ள ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த எதிர்பார்ப்பை நான் இன்றைக்கி நிறைவேற்றுவேன். சில பொண்ணு பார்க்க போயிட்டு இல்லைன்னா மாப்பிள்ளையை பார்க்க போயிட்டு நல்ல செய்தி வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, ஆண்டவர் சொல்கிறார் நற்செய்தி வரும். சிலர் வந்து மெடிக்கல் டெஸ்ட்டு கொண்டு போய் டெஸ்டெல்லாம் கொடுத்துட்டீங்க, ப்ளட் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு, இந்த டெஸ்டெல்லாம் கொடுத்துட்டு நல்ல ஒரு ரிப்போர்ட்டு வரணும்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, கொள்ளை நோயல்ல, உனக்கு நல்ல ரிப்போர்ட்டு வரேன்னு ஆண்டவர் சொல்கிறார். சிலர் வந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு நல்ல ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக இல்லைன்னா நல்ல ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கிறீங்க. அதில் நல்ல ரிசல்ட் வரும். எக்ஸாம் எழுதினாலும் சரி, அரசாங்க வேலைக்கான எக்ஸாம் எழுதினாலும் சரி, படிப்பு எக்ஸாம் எல்லாத்தையும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி அது நன்மையாக முடித்து தருவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஸோ விசுவாசத்தோடு இன்றைக்கி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இல்லாததை இருக்கிறது போல் அழைச்சி ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அது இருக்கிறதாகவே கிடைக்கும். சிலர் என்ன யோசிக்கிறீங்க, ஆண்டவரே இன்றைக்கி நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன், குழந்தை கன்சீவ் ஆகிருக்கணும், பல வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கிற ஆண்டவரே இன்றைக்கி இந்த மங்கள வார்த்தையை பார்த்ததுக்கு பிறகு தான் நான் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சிலர் உட்கார்ந்திருக்கிறதை என்னுடைய ஆவிக்குரிய கண்களில் பார்க்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் நல்ல முடிவை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும்படி நினைவாயிருக்கிறார். எனவே போய் டெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பான ஆண்டவரே, உமக்கு நன்றி. என் பிள்ளைகள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, உமக்கு தெரியும். அந்த நல்ல எதிர்பார்ப்புகளை நல்லபடியாக முடித்து கொடுத்து என் பிள்ளைகளை இந்த பூமியிலே கனம் பொருந்தின பாத்திரங்களாய் மாற்றும். Honourable family life, respectable family லைஃப்பை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். எல்லா தடைகளை உடைச்சி ஜெபிக்கிறேன், கட்டுகளை அவிழ்த்து ஜெபிக்கிறேன். தர்சீசின் குமாரனே பாய்ந்து செல், இனி உனக்கு முன்னேற அணையுமில்லை தடையுமில்லை என்ற வசனத்தின்படி அணைகளையும் தடைகளையும் உடைச்சி அற்புதம் செய்யுங்க. இவர்கள் எதிர்பார்த்திருக்கிறபடி பிள்ளைகளுக்கு நல்ல வரன்கள் வரட்டும். எதிர்பார்த்திருக்கிறபடி மெடிக்கல் ரிப்போர்ட் இவர்களுக்கு சாதகமாக இருக்கட்டும். எதிர்பார்த்திருக்கிறபடி என் பிள்ளைகளுக்கு அந்த இன்டர்வியூ சக்ஸஸ் ஆகி வேலைக்கான ஆர்டர் வரட்டும். எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து இவர்கள் விரும்பின கல்லூரியில் என் பிள்ளைகளை கொண்டு போய் சேர்ப்பீராக. நிறைஞ்ச மனசில் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.